அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைதா அதக்ன النَّاسَ ரஹ்மத்தம் மின் பஅதி ضراء மஸ்ஸத்துஹும் இதா லஹும் மக்ருன் ஃபீ ஆயாத்தினா குலில்லாஹு அஸ்ரஉ மக்கரா இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன். அமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். மக்களுக்கு சில துன்பங்கள் ஏற்பட்டதற்கு பின்னால அவர்களுக்கு நாம் அருள்கொடையை சுகிக்க செய்தால் அப்போது அவர்களுக்கு நம்முடைய அத்தாட்சிகளிலே வசனங்களிலே சூழ்ச்சி ஏற்படுகிறது. நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், சூழ்ச்சி செய்வதிலே அல்லாஹ் மிக தீவிரமானவனாக இருக்கிறான். நம்முடைய தூதர்கள் நீங்கள் என்னவெல்லாம் சூழ்ச்சி செய்கிறீர்களோ எல்லாவற்றையும் பதிவு செய்தவாறு இருக்கிறார்கள் என்று நபியே கூறிவிடுங்கள். சூரா யூனுஸ் பத்தாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்றாம் வசனம். மக்கா மக்கள் சில ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. பசி பட்னியோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வானம் மழை பொழியவில்லை. அதன் காரணமாக செல்வ செழிப்பு இல்லை. பெரும் சிரமத்திற்கும் அவதிக்கும் உள்ளானார்கள். இப்படிப்பட்ட ஒரு துன்பம், துன்பத்திற்கு அரபியில லர்ரா என்று சொல்வார்கள். அந்த துன்பம் நிலவிய போது அதனுடைய விளைவாக என்ன ஆனது, உண்ண உணவு இல்லாமல் அங்கே கிடக்கிற எலும்புகளை எல்லாம் எடுத்து புசிக்க ஆரம்பித்தார். ஒட்டகை அறுத்து இந்த எலும்புகள் நாலா பக்கமும் பாலைவனத்தில் சிதறி கிடக்குமே, அந்த எலும்புகளை கூட தின்ன ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு பசி பட்டினி ஏற்பட்டு விட்டது. இறுதியாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் வந்தார்கள். இப்படி உங்களுடைய கௌம் அவதிக்கு உள்ளாயிருக்கிறார்களே, பஞ்சத்துக்கு உள்ளாயிருக்கிறார்களே, நீங்கள் இறைவனிடத்திலே துவா செய்ய வேண்டாமா? அப்படி துவா செய்தீர்கள் என்றால் நாங்கள் மூமின்களாக ஆகிவிடுவோம் என்றும் வாக்களித்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணை மிக்கவர்கள், இரக்க மனம் உடையவர்கள், துவா செய்தார்கள். இந்த துவாவினுடைய பிரதிபலனாக பஞ்சம் நீங்கியது, பசி அகன்றது. அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகிறான், அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம் ஏற்பட்டதற்கு பின்னாலே நாம் அவர்களுக்கு ரஹ்மத்தை சுவைக்க செய்த போது பின்பு அவர்களுக்கு நம்முடைய ஆயாத்துகளில் சூழ்ச்சி ஏற்பட்டு விட்டது.
பின்பு அவர்கள் மூமின்களாக ஆகவில்லை, மனம் திருந்தவில்லை, ஹிதாயத் பெறவில்லை. மாறாக பழைய நிலைமையிலேயே அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். முஸ்லிம்களாகவில்லை, மூமின்களாக ஆகவில்லை மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் விரோதமாகவே நடந்து கொண்டிருந்தார்கள். பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளை செய்தவாறு இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அவர்களுக்கு பல சூழ்ச்சிகள் இருக்கிறது, ஆனால் அல்லாஹ் இருக்கிறானே சூழ்ச்சி செய்வதில் அதி தீவிரமானவன். அஸ்ர மக்கரா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அஸ்ர என்றால் அதி தீவிரமானவன் என்பது பொருளாகும். அவர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று. ஆனால் நாம் இருக்கிறோமே, நம்முடைய சூழ்ச்சி வெகு வேகமாக வேலை செய்யும். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தூதுவர்கள், தூதுவர்கள் என்றால் யார்? சில மலக்குகள், மனிதர்களுடைய மலக் மலக்குகள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மலக்குகள் என்ன செய்கிறார்கள்? நாம் செய்கின்ற ஒவ்வொரு சொல் செயலை அப்படியே பதிவு செய்தவாறு இருக்கிறார். இவர்கள் செய்கிற அந்த சூழ்ச்சிகளை நம்முடைய மலக்குகள் பதிவு செய்தவாறு இருக்கிறார். இதனுடைய விளைவு என்னாகும்? மறுமை நாளிலே அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது, கடுமையான சோதனை இருக்கிறது. தங்களை அவர்கள் அதிமேதாவிகளாக கருதி கொண்டு நினைத்ததை சாதித்து விட்டு தாம் போற போக்கிலேயே அந்த வழியிலேயே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் நம்மை அவர்கள் ஏமாற்ற பார்க்கிறார்களா? நம்மை அவர்கள் ஏமாளிகள் என்று நினைத்து கொண்டார்களா? இதனுடைய விளைவுகளை அவர்கள் சந்தித்தே தீர வேண்டும் என்று மக்காவாசிகளை பற்றி அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மக்கா மக்கள் நடந்து கொண்ட அந்த விதத்தை எடுத்து சொல்லி அல்லாஹ் நம்மை எச்சரிக்கை செய்கிறான். நமக்கு சில துன்பங்கள் ஏற்படும், துயரங்கள் ஏற்படும். அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறோம், துஆ செய்கிறோம், துன்பங்கள் அகலுகின்றன, சோதனைகள் நீங்குகின்றன. பசி பட்டினி இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்றால் என்றைக்கும் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய ஒரு படிப்பனை. சில காலகட்டம், அந்த சில காலகட்டத்திலே நமக்கு சோதனைகள் ஏற்படுகிறது, சிரமங்கள் ஏற்படுகிறது. கோவிட் டயத்திலே, அந்த கொரோனா காலகட்டங்களிலே பல்வேறுபட்ட மன உளைச்சலுக்கும் சோதனைகளுக்கும் நாம் ஆளானோம். அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி நாம் பிரார்த்தித்தோமே, துஆ செய்தோமே. மக்கள் எல்லாம் அடுத்து என்ன நடக்குமோ என்கிற அந்த வேதனையின் விளிம்புக்கே சென்று கொண்டிருந்தார்களே, நிறைய பேர் தொழவும் செய்தார்களே. பள்ளிவாசல்கள் பூட்டப்பட்டிருந்தாலும் கூட, வீடுகளிலே முடங்கி கொண்டிருந்தாலும் கூட, இந்த நிலைமைகள் நீங்க வேண்டுமே, சீராக வேண்டுமே என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பிலே, இறை நம்பிக்கையிலே இறையோனை தொழுதவாறு வணங்கியவாறு இருந்தார்களே, அது என்ன ஆனது? அந்த நிலைமை என்ன ஆனது? நம்முடைய வாழ்க்கையில சில சோதனைகள் சங்கடங்கள் வருகிற போது நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறோம், துஆ செய்கின்றோம். அந்த சங்கடங்கள் நீங்குகின்றன. பசி பட்டினிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். பின்பு அல்லாஹ்வை நாம் மறந்து போகிறோமே. அந்த மக்கா காப்பீர்கள் செய்த அந்த வேலையை நாம் செய்யலாமா?
அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் இப்படி உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டதற்கு பின்பு, என்னிடத்திலே கரம் ஏந்தி துவா கேட்டதற்கு பின்பு, உங்களுக்கு ரஹமத்தை நாம் சுவைக்க செய்ததற்கு பின்பு நீங்கள் உங்கள் போக்கிலேயே போய் கொண்டிருக்கிறீர்களே, இது எல்லாவற்றையும் மலக்குமார்கள் பதிவு செய்தவாறு இருக்கிறார்கள். இது மக்கா காபிர்களுக்கு மட்டும் விடுத்த எச்சரிக்கை அல்ல அன்பு சகோதரர்கள், நமக்கும் விடுத்த எச்சரிக்கை. ஏதாவது சங்கடங்கள் சோதனைகள் வரத்தான் செய்கிறது. பல்வேறுபட்ட சோதனைகள், குடும்பத்துக்கு குடும்பம் சோதனைகள் வருகிறது, சங்கடங்கள் வருகின்றன. அந்த நேரத்தில் நாம் மனமுருகி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறோம். அல்லாஹ் நமக்கு விமோச்சனத்தை தருகிறான், ஈடேற்றத்தை தருகிறான், நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை தருகிறான். ஆனால் துன்பத்தின் துன்பமும் இன்பம் மாறி மாறி வரக்கூடிய ஒன்று, அது இயற்கையான ஒன்று. துன்பத்தின் போதும் நாம் அல்லாஹ் நினைக்க வேண்டும். அந்த துன்பம் அகலும் போது இன்பமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற போதும், ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்கிற போதும் நாம் அல்லாஹ்வை ஒருபோதும் மறந்துவிடலாகாது என்கின்ற ஒரு நல்ல உபதேசத்தை தான் மக்கா மக்களை முன்னிறுத்தி உதாரணம் காட்டி அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். இதை நாம் பிறருக்கும் நண்பர்களுக்கும் சொல்ல வேண்டும். எல்லா காலத்திலேயும் நாம் அல்லாஹ்வை நினைத்தோம் என்றால், இதோ பாருங்கள், ஒரு துன்பம், சரியான கோடை வெயில். அந்த கோடை வெயிலிலே நாம் மிகவும் சிரமப்பட்டோம். எல்லாருடைய நாவுகளிலிருந்து வெளிப்பட்ட ஒரு வார்த்தை, எப்போது இந்த கோடை நீங்கும், இந்த வெயிலுடைய வேகம் அகலும் என்று நாம் ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தோமே. ஏக இறைவனிடத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு அருள் மழையை பொழிய செய்வாயாக என்று நாம் துவா செய்தோமோ, இதோ அருள் மழையை பொழிந்திருக்கிறானே. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே அல்லாஹ் அருள்மழையை பொழிய செய்கிறான் என்றால் அது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் அல்ல, மகிழ்ச்சிக்குரிய விஷயம் அல்லவா? அது மிக நன்றிக்குரிய விஷயம் அல்லவா? அப்படியானால் துன்பம் அகன்றது, இன்பம் கிடைக்கிறது. எல்லா காலங்களிலையுமே நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் மட்டும் நெருங்கி வர வேண்டும். துன்பத்தை தந்த அல்லாஹ் இன்பத்தை தந்திருக்கிறானே, எனவே நாம் ஐவேளை தொழுவோமே, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவோமே, பள்ளிவாசலோடு ஒரு நல்ல நெருக்கத்தை உண்டாக்கி கொள்வோமே, அப்போதானே இந்த இன்பம் நீண்டு கொண்டிருக்கும், துன்பங்கள் அகன்று கொண்டிருக்கும் என்கிற அந்த மனப்பான்மை, அந்த இறை நம்பிக்கை மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டும். இதை நம்முடைய வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாகவும் அல்லாஹ் நமக்கு உணர்த்தியவாறு இருக்கிறான். வல்ல அல்லாஹ் புரிந்து வாழ்கின்ற, உணர்ந்து வாழ்கின்ற வாழ்க்கையை நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.